வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஆசியாவின் பெருமதிமிக்க தீவாக இலங்கையை நிலைநிறுத்துவது தொடர்பில் ஆராய்வு. போதைப்பொருள் கடத்தல் செயற்பாடுகளை தடுக்க ஜனாதிபதி பணிப்புரை, அதிகாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ஆரம்பத்தில் எம்மால் நல்லெல்லை அடைய முடியும், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நம்பிக்கை. அவமதிக்கப்பட்ட மாவை சேனாதிராஜா கொதித்தெழுந்த தொழிற்சங்கம். தமிழரசு தலை நிமிர வேண்டும், கயேந்திரகுமார் எம்பி வலியுறுத்து. மின்சாரம் தாக்கி பலியான மூவரின் உடல் ஊர் மக்களின் கண்ணீருடன் நல்லடக்கம். பருத்தித்துறையில் சீனாவின் அன்பளிப்பில் பொறுத்துவிடு. அபிவிருத்தி பணிகளின் போது நடைபெற்ற ஊழல் தொடர்பில் நடவடிக்கைகள் எடுக்கப்படும், அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர திட்டவட்டம். இன்று முதல் சில நாட்களுக்கு சற்று அதிகரிக்கும் மழையுடனான வானிலை வெளியானது அறிவிப்பு. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். சிறைச்சாலைகளில் இடம்பெறும் முறைகேடுகளில் அதிகாரிகளுக்கு தொடர்பு இருப்பதாக அடையாளம் கண்டால் தொடர்புள்ள அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுக்காற்று நடைமுறைகளுக்கு அப்பால் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி anurakumaradissanayake பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இந்த பணிப்புரையை விடுத்துள்ளார். இதன்போது பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. சிறைச்சாலைகளில் இடம்பெறும் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக செயற்பாடுகளை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலகத்துடன் தொடர்புடைய நபர்களின் வழக்கு நடவடிக்கைகளை துரிதமாக நிறைவு செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அறிவித்த ஜனாதிபதி அதற்காக இணையவழி முறையை பின்பற்றுவதற்கான சாத்தியக்கூறுகளை சுட்டிக்காட்டினார். ஆன்லைன் முறைமையினூடாக வழக்கு நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் ஏற்படும் சிரமங்களை கண்டறிந்து இது தொடர்பாக உட்கட்டமைப்பை மேம்படுத்துமாறும் ஜனாதிபதி அறிவித்தார். இந்த கலந்துரையாடல் அரச பகுப்பாய்வாளர்கள் திணைக்களத்தில் நிலவுகின்ற வெற்றிடங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டதுடன் அந்த வெற்றிடங்களை உடனடியாக நிரப்புவது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையை சுற்றுலா பயணிகளின் கவரக்கூடிய இடமாக மாற்றுவதற்கு தேவையான திட்டங்களை விரைவாக நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி anurakumaradissanayake அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். கிளீன் sri lanka திட்டத்தை மீளமைப்பதன் ஊடாக சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பான செயற்பாடுகள் வலுவடையும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்தார். ஆசியாவின் மிகவும் பெருமதிமிக்க பசுமையான தீவாக இலங்கையை நிலைநிறுத்துவது பற்றியும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது.
புத்தாண்டில் புதிய பல திட்டங்களை முன்னெடுப்பதற்கான அறிவிப்புகளை அரசாங்கம் தீவிரமாக வெளியிட்டு வருகின்றது. அந்த அடிப்படையில் பல அரசு நிறுவனங்களின் கட்டடங்களிலும் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. இதுவரையில் கொழும்பு பத்து டி ஆர் விஜயவர்த்தன மாவத்தை லேக் ஹவுஸ் கட்டடத்தின் மூன்றாவது கட்டடத்தில் இயங்கி வந்த ஜனாதிபதி நிதியத்தின் அலுவலகம் ஜனவரி ஒன்று முதல் புதிய இடத்தில் நிறுவப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு ஒன்று ஜனாதிபதி மாவத்தையில் ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னால் அமைந்துள்ள ஸ்டாண்டர்ட் ஸ்டார்டட் கட்டடத்தின் தரைத்தளத்தில் ஜனாதிபதி நிதியத்தின் புதிய அலுவலகம் நிறுவப்பட்டுள்ளது. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொதுமக்கள் ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகளை பெறுவதற்கு குறித்த இடத்திற்கு வருமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எமது அரசு பதவியேற்று மூன்று மாத காலத்திற்குள் நாட்டை இஷ்டப்படுத்த முடிந்துள்ளது. அடுத்த வருடத்தின் தொடக்கத்தில் எம்மால் நல்லதொரு நிலையை அடைய முடியும் என்று அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாம் திட்டமிட்ட வகையில் முறையாக எமது அபிவிருத்தி கருத்திட்டங்களை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளோம். ஆட்சிக்கு வந்தோம் செய்தோம் என்று எம்மால் நடந்து கொள்ள முடியாது. நாம் நிறைவேற்ற வேண்டிய பல விடயங்கள் உள்ளன. கடந்த காலங்களில் எடுக்கப்பட்ட தவறான தீர்மானங்கள் காரணமாகவே இந்த நாடு இந்த நிலைக்கு தள்ளப்பட்டது. எனினும் முறையாகவும் திட்டமிட்ட வகையில் நாட்டை கட்டி எழுப்பவே மக்கள் எமக்கு அதிகாரத்தை வழங்கியுள்ளார்கள். வளமான எதிர்காலத்திற்காக எமக்கு இந்த மக்கள் ஆணை கிடைத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் திட்டமிட்ட வகையில் முறையாக எமது அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுப்பதே எமது எதிர்பார்ப்பாகும். அதற்கான தலைமைத்துவத்தை நாம் வழங்குவோம். இதற்காக அரசு சேவையில் உள்ள அனைவரும் எமக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்குவார்கள் என்று நம்புகின்றோம் என்றும் அவர் தெரிவித்தார். புத்தளம் நுரைச்சோலை பகுதியில் கட்டட வேலையில் ஈடுபட்டு மின்சாரம் தாக்கி உயிரிழந்தவர்களின் ஜனாசா நேற்று மாலை மதீனா நகர் ஜும்மா பள்ளிவாசல் மையவாடியிலும் புத்தளம் மகா ஜும்மா பள்ளிவாசல் மையவாடியிலும் நல்லடக்கம் செய்யப்பட்டது. நேற்று முன்தினம் கட்டுமான பணியின் போது இரும்பு கம்பிகளினால் தயாரிக்கப்பட்ட தற்காலிக கம்பிப்படிகளில் ஏறி பணியாற்றிக் கொண்டிருந்தவர்கள் மீது மின்சாரம் பாய்ந்ததில் மூவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்தனர். இவ்வாறு உயிரிழந்த மூவரின் ஜனாசா புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டு நேற்று மாலை உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. புத்தளம் மதினாநகர் பகுதியைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையான டி பி முர்ஷித், புத்தளம் சோல்டன் முதலாம் இலக்கத்தைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய எஸ் எம் ஜென்சார் மற்றும் இருபத்தி இரண்டு வயதுடைய எம் எம் எஸ் ஹாவின் சப்ரி ஆகியோரே குறித்த அனர்த்தத்தில் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கு அமைவாக மாவை சேனாதிராஜாவை பதவி நீக்கம் செய்யப்பட்டதையும் அதேவேளை ஊடக பேச்சாளராக கடந்த ஒரு மாத காலமாக செயற்பட்டு வந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் அவர்களையும் நீக்கியமையால் கட்சிக்குள் பாரிய பிரச்சினை எழுந்திருக்கின்றது. இந்நிலையில் அகில இலங்கை பொது ஊழியர் சங்க வடகிழக்கு மாகாண ஜீவோதய நலன்புரி நிறுவன தலைமைச் செயலக தலைவர் எஸ் லோகநாதன் இதுபற்றி தன்னுடைய கண்டன அறிக்கையை வெளியிட்டார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக தலைவர் மாவை சேனாதிராசா அண்ணன் அவர்களை பதவி நீக்கம் செய்யப்பட்டதையும், அதே வேளையில் ஊடக பேச்சாளராக கடந்த ஒரு மாத காலமாக செயற்பட்டு வந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிறிநேசன் ஐயா அவர்களையும் நீக்கியமை நீக்கியமையிட்டு நமது தொழிற்சங்கம் வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியில் மாவை சேனாதிராசா ஆற்றிய சேவையை தற்பொழுதுள்ள சில சில்லறைகள் மறந்துட்டார் மறந்துவிட்டார்கள். ஏனென்று சொன்னால், கடந்த இருபது வருடங்களுக்கு முன்னாக தமிழர் விடுதலை கூட்டணி நம்ம விடுதலை கூட்டணி தலைவர் ஆனந்த சங்கரி ஐயா அவர்கள் கட்சியில் பிரிச்சிடப்பட்ட நேரம் ஒரு கட்சி தேர்தலுக்கு நிற்பதற்கு ஒரு கட்சி இருக்கவில்லை அந்த காலகட்டத்தில். ஆனால் மாவை அண்ணன் தமிழரசு கட்சியின் செயலாளர் நா செயலாளர் நாயகமாக இருந்த காரணத்தினால்தான் மாவை அண்ணன் அந்த நேரத்தில் அந்த தேர்தலுக்கு தமிழரசு கட்சியை பாரம் கொடுத்திருந்தார் தேர்தலுக்கு கேட்கறதுக்கு. அப்படி ஒரு சேவையாளர், அப்படி ஒரு தியாகி தலைவர் பதவியிலிருந்து நீக்குவது என்பது ஒரு அநாகரிகமான. சுமந்திரனாக இருக்கலாம், சாணக்கியனாக இருக்கலாம், இப்போ வந்திருக்கின்ற புதிய பாராளுமன்ற எல்லாம் அன்னை அந்நேரம் மாவை அண்ணன் தான் இந்த கட்சிக்கு இவங்களெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து அறிமுகப்படுத்தினார். இன்றைக்கு அந்த அறிமுகப்படுத்த தகப்பனை வந்து தூக்கி எறிஞ்சு நீங்கள் செயற்படுறீங்க. அது வந்து ஒரு யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இலங்கை தமிழரசுக் கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு மக்கள் மத்தியிலிருந்து செல்வாக்கை இழந்த பாதையை தொடர்கின்ற வகையில் கட்சியின் முடிவுகள் பதவிகள் அமையக்கூடாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். தமிழரசுக் கட்சி பிரதான கட்சியாக உள்ளமையால் அந்த கட்சியை தவிர்த்து தமிழினம் முன் செல்ல முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் வழங்கியுள்ள தீர்ப்பை சரியாக புரிந்து கொண்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு சிலரின் ஆதிக்கத்தை கட்சி தொடர்ந்தும் அனுமதிப்பதன் ஊடாக தொடர்ந்தும் ஒரு மோசமான கொள்கை ரீதியான பாதையில் தமிழ் தேசிய அரசியலை தள்ளும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கொழும்பிலுள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். ஒரு பொது புள்ளியில் சந்திப்பதற்கு தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரனுடன் ஏற்கனவே பேச்சுக்களை ஆரம்பித்துள்ளதாகவும், அதுபோல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுடனும் பேச்சுக்களை ஆரம்பித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த பேச்சுக்கள் அடுத்த ஆண்டில் முன்கொண்டு செல்ல எதிர்பார்ப்பதாகவும் மேலும் தெரிவித்தார். அம்பாறை மாவட்டத்தில் வருமானம் குறைந்த குடும்பத்திலுள்ள கல்வி கற்கும் மாணவர்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவாக ஆறாயிரம் ரூபாய் அரச வங்கிகளில் நேற்று வழங்கி வைக்கப்பட்டது. நாட்டின் பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹருணி அமரசூரிய அவர்களின் சுற்று நிரூபத்திற்கமைய மாணவர்களுக்கு கொடுப்பனவுகள் வழங்கி வைக்கப்பட்டன. காரைதீவு சாய்ந்தமருது மக்கள் வங்கி, இலங்கை வங்கிகளில் கணக்கு வைத்திருப்போருக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டது. நேற்று கொடுப்பனவை பெறுவதற்காக அதிகளவான பெற்றோர்கள் வங்கிகளில் வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் நகரின் பல பகுதிகளில் நேற்றைய தினம் மறைந்த இந்திய திரைப்பட நடிகர் விஜயகாந்தின் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன. மறைந்த நடிகர் விஜயகாந்தின் ஓராண்டு நினைவை முன்னிட்டு இந்த சுவரொட்டிகள் யாழ் நகர் முழுவதிலும் பல இடங்களில் ஒட்டப்பட்டிருப்பதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். நடிகர் அரசியல்வாதியாக செயற்பட்ட காலத்தில் ஈழத்தமிழர்கள் மீதும் அவர்களின் போராட்டம் மீதும் அதிக பற்றுடனும் உணர்வுடனும் செயற்பட்ட ஒருவர் என்ற வகையில் ஈழத்தமிழர்களின் மனங்களில் கேப்டன் விஜயகாந்த் இடம் பிடித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண மீனவர்களுக்காக சீன அரசால் அன்பளிப்பாக வழங்கப்பட்ட பொருத்து வீடுகளில் ஒன்று தற்போது பருத்தித்துறையில் அமைக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறையில் மீன்பிடி திணைக்களத்தின் ஆளுகையில் உள்ள துறைமுக பகுதியில் இந்த பொருத்து வீடு அமைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்களுக்கான பொருத்து வீடுகள் தற்போது நாவற்குழி பகுதியில் உள்ள யாழ் மாவட்ட செயலக களஞ்சியத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையிலேயே குறித்த பொருத்து வீட்டு மாதிரியை மீனவர்கள் பார்வையிடுவதற்காகவே பருத்தித்துறையில் ஒரு வீடு தற்போது அமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் எமது ஆட்சியில் எந்தவொரு அரசியல் தலையீடும் இருக்காது. அதனை மீறி அரசியல் ரீதியாக எமது பெயரை கூறிக்கொண்டு யாரும் வந்தால் உடனே அறிய தருமாறு மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அமைச்சர் அருண் கேமச்சந்திர தெரிவித்தார். நேற்று தினம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற்ற போது அவர் இதனை தெரிவித்தார்.
பல்வேறு தரப்பட்ட செயற்திட்டங்கள் நிதி இல்லாதவாறு கைவிடப்பட்டதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இன்னும் ஒரு புறத்தை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் பல இடங்களில் பல நிதிகள் எந்த விதமான ஒரு கேள்வி மனுவும் கூறப்படாமல் செலவழிக்கப்பட்டதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு காணி பிரச்சனை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னாலும் அவ்வாறான விடயங்கள் பல இருக்கின்றன. அவை இவை தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டிய இடங்களில் விசாரணைகள் நாங்கள் மேற்கொள்வதற்கான தீர்மானங்கள் ஏற்றிருக்கின்றோம். மேலும் இது தொடர்பான நிரந்தரமான தீர்வினை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் நிச்சயமாக நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். தேசிய மக்கள் சக்தி அரசமைக்கிற முதலாவது சந்தர்ப்பம் இது. அதுபோன்று தேசிய மக்கள் சக்தியை சார்ந்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து அனுப்பப்பட்ட மாவட்ட ஒருங்கமைப்பு குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்ட முதலாவது சந்தர்ப்பம் இது. அவை இந்த வேளையில வந்து நாங்கள் நம்புகின்றோம். உங்களுக்கு தெரியும், ஹார்வெஸ்டிங் கேலண்டர், அதாவது வந்து நமது அறுவடை நாட்காட்டி தொடர்பான ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இது நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். ஆனால் கடந்த காலங்களில் அரசாங்கத்துடன் அங்கம் வகித்த பல அமைச்சர்களும் இருந்திருக்காங்க. நான் நினைக்கிறேன் நாலஞ்சு மினிஸ்டர்மாரும் இந்த மாவட்டத்தில் இருந்திருக்காங்க. அவர்கள் நிச்சயமாக பொறுப்பு கூற வேண்டிய விடயம். ஆனால் அவர்கள் பொறுப்பு கூற வேண்டிய விடயம் என்ற அடிப்படையிலே நாங்கள் இதனை தட்டி கழிக்கவும் முடியாது. நாங்கள் நம்புகின்றோம், அடுத்த போக போகத்திற்கு முன்னர் நாங்கள் இந்த விடயம், அதாவது அடுத்த பெரும் போகத்திற்கு முன்னர் நாங்கள் இந்த விடயத்திற்கான ஒரு நிரந்தர தீர்வினை எட்டிக்கொள்ள முடியுமான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. நாங்கள் இது தொடர்பாக நிச்சயமாக நாங்கள் பேச கடமைப்பட்டிருக்கோம்.
சங்குப்பட்டி பாலத்தின் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான சூழ்நிலையில் அங்கு தரமற்ற வேலைகள் இடம்பெறுவதாக சிலர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தனர். இந்நிலையில் நேற்றைய தினம் குறித்த பகுதிக்கு விஜயம் செய்த நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வேலைகளின் தரம் குறித்தும் மூலப்பொருட்களின் தரம் குறித்தும் பார்வையிட்டதுடன் வேலையில் ஈடுபட்டவர்களுடன் கலந்துரையாடினார். அனுராதபுரத்தில் தேசத்திற்கு மகுடம் என்ற திட்டத்திற்கு யானைகள் கூட்டமாக கொண்டுவரப்பட்டதை அடுத்து விவசாயிகளின் பயிர்கள் மற்றும் வீடுகளுக்கு பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளதாக மக்கள் ஒன்றிணைந்து அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு எதிராக பாரிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நேற்று ஆரம்பமான இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள், சிறுவர்கள் என்று பெருமளவானோர் கலந்து கொண்டனர். சில வீடுகள் சுவரொட்டிகளை ஒட்டியும் காட்டு யானைகளால் சேதமாக்கப்பட்ட தென்னை மரங்களை கொண்டு வந்து மகாவலட்சிய செல்கின்ற பிரதான வீதியிலிருந்து தந்திரிமலை செல்கின்ற பிரதான வீதியை மறைத்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் திரண்டிருந்ததுடன் போலீஸ் புலனாய்வு பிரிவினர், சீருடை அணிந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து தடைப்பட்டதால் போராட்டத்தை கலைக்க போலீசார் மேற்கொண்ட முயற்சி தோல்வியடைந்தது. இந்த போராட்டத்திற்கு ஓயா மடுவ, மகானிகவ, நபதோகமா முதலான கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இன்று முதல் அடுத்து வரும் சில நாட்களுக்கு நாட்டின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா ஆகிய மாகாணங்கள் நிலவுகின்ற மழையுடனான வானிலை சற்று அதிகரிக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கும் அதிக மழை பெய்யக்கூடும் என்று அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் இடைக்கிடையே மணத்தியாலத்திற்கு முப்பது முதல் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவதை தடை செய்யும் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதற்கான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டார். கடந்த ஆறாம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வில் ஜனவரி முதலாம் தேதி முதல் பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவது தடை செய்யப்படும் என்று சுகாதார பிரதி அமைச்சர் கசங்க விஜயமுனி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.